அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். இஸ்ரேலுடைய உளவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்று, நேற்றைய எகிப்து வந்து எல்லை பகுதியில் பெரிய அளவுக்கு இராணுவத்தை குவிச்சிருக்கிற இந்த சமயத்தில் துருக்கி எந்த நேரத்துலையும் இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிரியானுடைய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒட்டோமனுடைய பேரரசை வந்து விரிவாக்கம் செய்கிறாங்கல்ல, அதன் அடிப்படையில் வந்து பெரிய அளவுக்கு விரிவாக்கம் செய்கின்ற அளவுக்கான திட்டத்தெல்லாம் இருக்காங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. அதே சமயத்தில் லெபனான்லேருந்து வெளியேறணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா இறுதிக்கட்ட எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஈரானுடைய போர் பயிற்சிகள் மிகப்பெரிய அளவுக்கான அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, கிரீன்லாந்து மிக முக்கியமாக பேச்சுவார்த்தை ஆல்மோஸ்ட் முடிய போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நேட்டோ நாடுகளுக்குள்ளாரே வந்து முட்டல் மோதல் வந்திருக்கிறது. இந்த முட்டல் மோதலில் என்ன நிகழ்வுகள் நடக்கும், நிறைய விஷயங்கள் இன்றைக்கி பேச போகிறாங்க. எதையும் தாங்கும் இதயமாக உள்ள வாங்க, நிறைய சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்துட்ருக்கு. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவம் நம்ம இந்த புகைப்படத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாமே, அப்போ தான் இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் கலக்கலாம் நல்லா இருக்குமே. இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன புரியுது? ஜி செவன் நாடுகளுடைய தலைவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இத்தாலியில் கூடும்போது கூடிய தலைவர்கள் ஒரு ஆறு மாதம் கூட ஆகலை. ஆறே ஆறு மாதத்தில் இவ்வளோ மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது? அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற யாருன்னா மைக்கேல் அவர் தான். யார்? ஐரோப்பானுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளராக இருந்தார். அவர் ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டார். ஓல் ஷால்ஸ் அவர்கள் அவர் இன்டூ போட மறந்துட்டாங்க, அவருமே ஆல்மோஸ்ட் பதவி காலி ஆயிடுச்சு. அடுத்து ஜஸ்டின் ட்ரூடே அவர்கள் கனடாவுடைய பிரதமர், அவருமே காலி ஆயிட்டார். அங்கே மேக்ரான் அவர்களும் பெருசாலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா அங்கே பிரதமரை கூட நியமிக்க முடியாமல் அவர் மீதே இம்பீச்மெண்ட்லாம் கொண்டு வந்திருக்காங்க, இந்த அதிகார துஷ்பிரயோகம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஜார்ஜியா மெலோனி மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அதில். பைடன் அவர்கள் காலி. அந்த பக்கம் ஜப்பானுடைய பிரதமர் அவரும் அவுட்டு. ரிஷி சுனக் அவர்கள் சொல்லவே தேவையில்ல, முன்னாடி அவுட் ஆகிட்டார். இந்த பக்கம் இப்போ லாஸ்ட்டாக இருக்கிறது உரசல்லா வண்டர்லியா, ஒரு ரெண்டு மூணு தான் ஃபைனலாக நிற்கிறாங்க. மீதி எல்லாமே ஆல்மோஸ்ட் காலி. அதாவது ரஷ்யாவை முடிக்கிறேன் முடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களோட கதைகள் தான் தொடர்ந்து முடிந்த வண்ணமாக இருக்கிறது. இருந்தாலும் நாங்களுடைய கலை என்ன இலக்கை நாங்கள் வெற்றி அடைவோம், வெற்றி நமதே என்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு சம்பவம் ரொம்ப அந்த டைலாக் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஜெலன்ஸ்கி அவர்கள் நேற்று ஒரு சில செய்தியாளர் சந்திப்பில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அப்போ தொடர்ந்து நீங்கள் நிறைய நாடுகள் உங்களுக்கு அவங்கள வரம்பு மீறி உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, நிறைய நீங்கள் கிஃப்ட் வாங்குறாங்க, நிறைய நீங்கள் பணம் வாங்கி தான் இந்த போரை ரன் பண்ணுறீங்கன்ற மாதிரி சொல்கிறாங்கன்னா அவர் கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டார். இங்கே பாருங்க, யாருமே எங்களுக்கு ப்ரிஸ்கிரைப்டாக ஒரு கிஃப்ட் கொடுக்குறதோ இல்லை பணம் வந்து ஃப்ரீயாக கொடுத்து எங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கோ யாருமே தேவையே கிடையாது. ரஷ்யானுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள் மட்டும் எவ்வளோ இருக்குது? முந்நூறு பில்லியன் இருக்குது. இந்த முந்நூறு பில்லியன் சொத்துக்களை அமௌண்ட்டு நீங்கள் யார் என் பணத்தை உங்களுக்கு நீங்கள் ஒன்றும் ஃப்ரீயாலாம் கொடுக்க வேணாம், எடுத்துக்கோங்க. ரஷ்யானுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள் முந்நூறு பில்லியன். அமெரிக்காவா ட்ரம்ப் அவர்களே எடுத்துக்கோங்க, முந்நூறு பில்லியன் எடுத்துக்கிட்டு உங்கள் நாட்டோட பொருளாதாரத்தை பயன்படுத்துங்க, எங்களுக்கு ஆயுதத்தை கொடுங்க. நீ ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? இல்லை ஐரோப்பாவாக இருக்கட்டும், நீங்கள் ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க? உங்களுக்கு தான் பணம் இருக்குல்ல, முடக்கப்பட்ட சொத்துக்களை நீங்கள் தான் எடுத்துக்கிறீங்கல்ல, எது ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. நகி நகின்னு இருக்கிறாரு. இந்த டைலாக் நல்லா தான் இருக்குல்ல. எங்கோ ரஷ்யாவுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டு நாளைக்கு பின்விளைவு வந்தது அப்படின்னா அந்த நாடுகள் சமாளிக்க போகிறாங்க. உக்ரைனுக்கு ஒன்றும் கிடையாது. ஏதோ இவர் பணத்தை கொடுத்து முட அந்த பணத்தில் வச்சு ஆயுதம் கொடுங்கள, உங்களுக்கு பொருளாதாரம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு என்னங்க பேச்சு, அந்தந்த நாடுகளோட பிரச்சனை இல்லையா, அவங்க பேசி தீர்த்துக்கிறாங்க. நம்ம மிக முக்கியமான வேலை என்ன பேச வந்தோமோ அதை நோக்கி நம்ம கிளம்பலாம் வாங்க. கிரீன்லாந்து கிரீன்லாந்து இந்த வீடியோ பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னா, ட்ரம்ப்போட டான் ஜூனியர் அவர்கள் வந்து கிளம்பியிருக்கிறார் கிரீன்லாந்துக்கு. அவரோட சேர்ந்து ஒரு பெரிய படையே போயிட்டு கிரீன்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாங்க. இதனுடைய நாட்டோட வளர்ச்சி ஏதாவது அமெரிக்காவுக்கு தேவைப்படுதா, அமெரிக்காவோட இணைப்பதற்கான திட்டங்கள் என்ன, நீங்கள் முதல்ல டென்மார்க்கிலிருந்து பிரிஞ்சு வரணுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தையை நாங்கள் தொடங்க போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அங்கே டென்மார்க்கினுடைய கிங்கு டென்மார்க்கினுடைய கிங் என்ன சொல்லிட்டாருன்னா, இது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு ராயல் மாதிரி, இது இதை யாராலையும் எதற்காகவும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்ட்டாங்க. இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டென்மார்க் இங்கே யூகே பக்கத்தில் இருக்கா, இந்த டென்மார்க் தாங்க the kingdom of Denmark அப்படின்னா அது கிரீன்லாந்து தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கிரீன்லாந்துக்கு சொந்தமானது. எப்போ வந்து இந்த கிரீன்லாந்துக்கு சொந்தமாக இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலுலேருந்து டென்மார்க்கோட இணைந்திருக்கிறது. அதற்கு முன்பு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருந்தே டென்மார்க்கோட இணைந்து தான் இருந்தது. இடையில் இந்த நார்வே என்ன பண்ணாங்க, உள்ள கொஞ்சம் ஆசைப்பட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று வரைக்கும் நார்வேனுடைய அடிமைக்கு காலனித்துவமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் டென்மார்க்கிட்ட சேர்ந்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் தனி ரூல் வந்து கிரீன்லாண்டு கொடுக்குறாங்க. அப்புறம் தனியாக அட்டானமியாக தனியாக ஒரு டெரிட்டரிக்கான அட்டானமியாக ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பிரைம் மினிஸ்டர்லாம் வராங்க. ஆனால் இன்னுமே அங்கே ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள் இருக்காங்க. எவ்வளோ இப்போது நிலைமைக்கு கிரீன்லாந்து ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள். அங்கே எப்போவுமே பனி பார்த்தோம் அப்படின்னா நாலு சென்டிமீட்டர்லேருந்து பதினஞ்சு செ பத்து சென்டிமீட்டர் ஆவரேஜாக எல்லா இடத்துலையுமே எப்பவுமே பனி இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பெருசாக மக்கள் தொகை அங்கே இருக்க மாட்டாங்க. பட் இவங்க ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு உதவி கொஞ்சம் அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. அதெல்லாம் அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்காகவும் மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் அப்படின்றதுக்காகவும் கிரீன்லாந்தை தன் வசப்படுத்துவதற்கு ட்ரம்ப் அவர்கள் ஆசைப்படுகிறார். எவ்வளோ விலைனாலும் சரி நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம். விலை இல்லையா எப்படி எங்ககிட்ட இணைக்கணுமோ நாங்கள் இணைக்க தயாராக இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறிலே நூறு மில்லியன் அளவுக்கான வியாபாரங்கள் பேசப்பட்டது டென்மார்க்கை அமெரிக்காவோட இணைப்பதற்கு. டென்மார்க்னா அந்த கிரீன்லாந்து. அப்போ டென்மார்க் விடாப்படியாக மறுத்துட்டாங்க, இல்லை இல்லை தேவையே இல்லை, நாங்கள் அந்த அளவு கொடுக்கறதுக்கான எண்ணங்களே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கூட டென்னா டேனிஷ்னுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, மீட்டா ஃப்ரெட்ரிக்சன் அவர்கள், கிரீன்லாந்தை பொறுத்த வரைக்கும் அது கிரீன்லாண்டருக்கு சொந்தமானது, அந்த மண் வந்து சேல்ஸுக்கான அர்த்தமும் கிடையாது, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அமெரிக்காவுக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. டென்மார்க் வந்து நேட்டோ நாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது காலகட்டத்திலேருந்து இருக்காங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது காலகட்டத்திலேருந்து நேட்டோ நாடுகள் உருவாக்கப்பட்டதற்கு டென்மார்க்கினுடைய மிக முக்கிய பங்குங்க இருக்குங்க. இப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு அடிபட்டாங்கன்னா எப்படிங்க? இப்போ அதை அதை எப்படி அது அவங்க அவங்க பிரச்சனை இல்லையா, அதை அவங்க பேசி தீர்த்துக்கிறாங்க, என்னமோ பண்ணி போய் போகிறாங்க. ஆனால் இந்த கிரீன்லாந்து வந்து ஐரோப்பாவுக்கு சொந்தமானது. இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கு இல்லையா, அதில் ஐரோப்பாவுக்கு சொந்தமான நாடு அது. இப்போ ஐரோப்பா என்ன சொல்லுவாங்க, ஆஹா பரவாயில்ல இந்த மாதிரி நீங்கள் கிளைம் பண்ணீங்கன்னா எடுத்துக்கலாம், இதுதான் ஜனநாயகத்தின் சிறந்த வழி அப்படின்னு சொல்லுவாங்களா, இல்லை அமெரிக்கா எதிர்த்து பேசுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுதான் ஹைலைட்டு. ஏன் அப்படின்னா ஜனநாயகத்துக்கு ஒரு இலக்கு அப்படின்னா ஐரோப்பா சும்மா விட மாட்டாங்க, பயங்கரமான ஆளுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ரைனை வந்து தாக்கல் நடத்துறதுக்கே பொங்கி எழுந்தாங்க, எவ்வளோ உதவி பண்ணுறாங்க. தன்னுடைய மக்கள் வந்து பொருளாதாரத்தை இழந்தா கூட பரவாயில்லன்னு ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஐரோப்பா விழுந்து விழுந்து உக்ரைனுக்கு உதவி செஞ்சு அமெரிக்காவுக்கு சார்பாக இருந்த இந்த ஐரோப்பாவிற்கு இப்போ வச்சாங்க வேட்டு. இப்போ என்ன பண்ணுவாங்க, பேசாமல் இல்லை எடுத்துக்கோங்கன்னு சைலண்டாக பேச்சுவார்த்தை நடத்துவாங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க இந்த ஒரு சம்பவம் பொறுத்த வரைக்கும். ஏன்னா கிரீன்லேருந்து என்ன பண்ணுவாங்க, இது ரெண்டு நாளாக மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. சரி, இந்த இடத்துல ஐரோப்பாவுக்கு பெரிய ஒரு செக் வச்சுருக்காங்க ஒன்று சம்பவம் எல்லாமே. அடுத்தது பாருங்க, அப்படி கொஞ்சம் தள்ளி வரலாம். வடகொரியா என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடியது. சத்தத்தை விட பன்னெண்டு மடங்கு வேகமாக செல்லக்கூடியது. இலக்குகளை குறிவைத்து தாக்கல் நடத்தி மிகப்பெரிய அளவுக்கு சாதனை படைத்து விட்டோம். இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி. எதிரி நாடுகளே தயாராக இருங்கள் அப்படின்ற மாதிரி கிம் ஜாங் அன் அவர்கள் ஒரு அறிவிப்பு. இதை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, கரெக்டாக ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தென்கொரியாவில் போயிட்டு பேசும்போது இப்படி ஒரு சோதனை செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால், இன்று வந்து அமெரிக்காவும் ஐரோப்பாவும் மற்ற அவங்க வெஸ்டர்ன் நாடுகள்லாம் வந்து தனது கடும் கன்னத்தை தெரிவித்து விட்டார்கள். சாதாரண கண்டனம், நீங்களே கொஞ்சம் பயந்துட்டீங்கல்ல, அந்த மாதிரியான கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. யாரை கேட்டு இந்த மாதிரியான சோதனைகள்லாம் மேற்கொள்கிறாரு, கொஞ்சம் முடிச்சிட வேண்டியதான் வடகொரியான்ற மாதிரியான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது. கொஞ்சம் தென்கொரியாவும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, அவங்க நாட்டு பிரச்சனையே உங்களுக்கு பெருசாக இருக்குது. யான் ஷூக்கி அவர்களுக்கு ஏற்கனவே கைது வாரண்ட் பிறப்பித்து கைது பண்ண முடியல. ஒரு ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட போ காவல்துறை போய் கூட அங்கே கைது பண்ண முடியல. மறுபடியும் இரண்டாவது தடவையாக அவருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கிறாங்க. கைது பண்ண முடியுமான்னு தெரியல. ஆட்சி விலகணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதனால தென்கொரியா மக்களே, தென்கொரியா இராணுவமே, தென்கொரியா அரசாங்கமே கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. கடைசியில் உங்கள் நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை வந்துட போது வடகொரியாவை அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு முடிச்சிட போகிறீங்க உங்கள் கதையை. சரி, அடுத்து இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனையோட தொடர்ச்சியாக துருக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட். நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணுறோம், ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு இருக்கிறோம். நம்ம பால ஹைப்பர்சோனிக் அவங்க கிட்ட இல்லை, பாலிஸ்டிக் ஏவுகணைகள்லாம் நம்ம கிட்ட இருக்குது. அதை இன்னும் கொஞ்சம் ஒரு எட்நூறு கிலோமீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கான பலே திட்டங்களை பலே பலே அளவுக்கு வகுத்திருக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று பொது வெளியில் எர்டோகன் அவர்கள் வந்து நம்ம நாட்டை விரிவுபடுத்துவதற்கும் ஒட்டமன் பேரரசனுடைய இதை வந்து அதாவது ஆசைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை முழுமையாக கொண்டு வர்றது தான் துருக்கியினுடைய மேக் துருக்கி கிரேட் எகைன்ற மாதிரி ஒரு ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா துருக்கி பின்புலமாக இருக்கிறனால தான் சிரியா வந்து கிட்டத்தட்ட துருக்கி வசம் போன மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ தான் டர்னிங் பாயிண்ட். ஏன்னா ஹெஸ்போல்லானுடைய கேஷம் அவர்கள் சொன்னதையும் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம்னா நெதன்யாகுனுடைய டீம் ஒன்று பெரிய அளவுக்கு உளவு வேலைகள்லாம் பார்த்ததில்ல ஒரு பெருசாக வந்து சப்மிட் பண்ணுறாங்க நெதன்யாகு கிட்ட. ஐயா, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையினாலும் நம்ம தொடர்ந்து சிரியா மீது எசக புசகா தாக்கல் நடத்தும் போது துருக்கி சிரியாவுடன் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்கல் நடத்துவதற்கு வெகு தொலைவில் இல்லை. நம்மளுடைய வாரானது, நம்மளுடைய பிளான் ஆனது அக்கார்டிங் டு the plan துருக்கிக்கு எதிர்த்து நம்ம போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனால் இது ஈரானை விட மிகப்பெரிய ஒரு சிக்கலாக்கும். ஏன்னா ஈரான் வந்து தள்ளி நின்று தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் துருக்கி அப்படி இல்லை, பக்கமே சிரியாவிலிருந்து வரும்போது பெரிய இழப்புகளை ஏற்படுத்த ஏற்படுத்திடும் நமக்கு. அதனால் கொஞ்சம் பார்த்து நம்ம சூதானமாக இருக்கணுன்றாங்க. ஏன் அப்படின்னா சிரியானுடைய பின்புலமாக முழுமையாக துருக்கி இருக்காங்க. துருக்கி இருக்கிறது மட்டும் இல்லாமல் முழு சிரியாவும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பெருசாக பிளான் பண்ணுறாங்க.
அந்த பக்கம் அமெரிக்காவுடைய இருப்பை கூட இல்லாத அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இங்கே குர்தீசன மக்களை டோட்டலாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த வரைபடம் ஆறாம் தேதி நேற்று எடுத்ததுங்க. நேற்று கூட ஒரு குறிப்பிட்ட அணை, அந்த அணையின் மீது தாக்குதல், ஒரு குறிப்பிட்ட பகுதி எல்லாமே துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸும் இந்த பக்கம் குர்தீஸ் ஃபோர்ஸும் வந்து பெரிய அளவுக்கான ஒரு சண்டை, பயங்கரமான சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த இந்த ஃபைட் எதுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னா, தொடர்ந்து குர்தீஸை வந்து டவுன் பண்ணணும், முழு சிரியாவையும் ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் துருக்கி நினைக்கும் போது, எப்போனாலும் நம்ம திடீர்னு டமாஸ்கஸ் மீதோ மற்ற பகுதியின் மீதோ தாக்கல் நடத்தணும் அப்படின்னா துருக்கி ஆட்டோமேட்டிக்காக உள்ள நுழைஞ்சு இஸ்ரேலை அடிச்சுடுவாங்கன்ற ஒரு முழுமையான ரிப்போர்ட் கொடுத்தோன்னே இப்போ இஸ்ரேலுக்கு பகீர்னு இருக்குது. என்ன பண்ணுறது, என்ன மாதிரியான திட்டங்களை வகுக்கலாம், இதுக்கான நம்ம மாஸ்டர் பிளான் என்னன்ற மாதிரியான ஒரு பெரிய ஒரு பிளானிங் போயிட்டுருக்கு. துருக்கி வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பிளான் பண்ணுவாங்க. இந்த வரைபடத்தை நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய ஹப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. இங்கே கத்தாரில் இருந்து சவுதி, சவுதி வழியாக ஜோர்டன், ஜோர்டன்லேருந்து சிரியா, சிரியாவிலிருந்து துருக்கி வழியாக பைப்லைன், அதாவது கேஸ் பைப்லைனை கொண்டு போய் துருக்கிக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா நீங்கள் ரஷ்யாவை சார்ந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் எங்ககிட்ட இருந்து கூட வாங்கலாம் அப்படின்ற பழைய திட்டத்தை ஏற்கனவே வகுத்திருக்கிறாங்க. அதை வந்து செயல்படுத்த போகிறோன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு ஆப்ஷன் இப்போ துருக்கிக்கு. ஒன்று என்னன்னா, ஏற்கனவே அசர்பைசான் இருக்கு, அசர்பைசான் ரஷ்யா வழியாக துருக்கி வழியாக தான் போயிட்டு ஐரோப்பாவுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லையா, யார் உக்ரைன் கேன்சல் பண்ணதுனால இப்போ துருக்கி தான் ஒரு கிங்கு, ஒரு தலைவன் மாதிரி அவர். இப்போ இவங்களும் ஐரோப்பாவை கொண்டு போகணுமா, அவர் தான் ஹப்பு. அது யார் எங்கே போனால் என்ன, எனக்கு பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க வந்து கேஸை வாங்குன்ற மாதிரி இங்கே ஒரு பெரிய திட்டத்தை வந்து தீட்டி இருக்காங்க. இது நிச்சயம் பொறுத்து வந்து பார்க்கலாம். அமெரிக்கா உள்ளடி வேலைகள் ஏதாவது செய்கிறாங்களான்னு தெரியல. இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஈரான் வந்து பர்ஷியா கல்ஃப் பகுதியிலும் சரி இன்னொரு பகுதியிலும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ட்ரில் எக்ஸசைஸ், அதாவது கிரேட் ப்ராப்பர்ட் நைன்டீன் சொல்லிட்டு அதுக்கு பேர் வைத்திருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ். அந்த ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணும்போது இந்த வரைபடத்தில் காட்டியிருக்கேன், நான் உங்களுக்கு காலையிலோட ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன். கரெக்டாக ரிக்டர் அளவுக்குள்ள நாலு புள்ளி ரெண்டுலேருந்து அஞ்சு புள்ளி ரெண்டு வரைக்குமே பதிவாக இருக்குது. அங்கே தான் என்ரிச் பண்ண யுரேனியம் இருக்குது, மேபி அந்த அணு ஆயுத சோதனையாக இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை எப்படி உறுதிப்படுத்துகிறாங்கன்னா, அமெரிக்காவோட M Q four C Triton drone வந்து அந்த கீழே பக்கத்தில் இன்னொரு வரைபடத்தை கூட பாட்டுருங்க, வளைஞ்சு வளைஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஐஆர்ஜிசி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வளைஞ்சு வளைஞ்சு பார்க்க தேவையில்ல, ஒளிஞ்சிருந்து பார்க்க தேவையில்ல, எங்களது வந்து நாங்கள் புதுசாக இன்னொரு இரண்டு under ground missiles floating bases வந்து நாங்கள் பெரிய அளவுக்கு உருவாக்கியிருக்கோம். இது இல்லாமல் கடல் வழி தாக்குதல், இது எல்லாமே எங்களுடைய அடுத்தடுத்த ஆயுதங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. இது எதிரிகளுக்கான அறிவிப்பு. எந்த நேரத்துலையும் நாங்கள் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ ஆப்ரேஷனை பெண்டிங்லாம் விட்டுலாம் வைக்கல, ஆன் the way wait பண்ணுங்க இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே ஒரு மிரட்டலை விட்டுட்டாங்க. அது இல்லாமல் இஸ்ரேலினுடைய பெசஸ்கியன் அவர்கள், சார் இஸ்ரேல் இப்போ ஈரானுடைய பெசஸ்கியன் அவர்கள் அங்கே ரஷ்யாவுடைய அதிபரை போய் பார்த்து நேற்று தான் பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட் அடுத்தடுத்து போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை இது எல்லாமே எல்லாம் என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, ஒருவேளை ரஷ்யா பின்புலமாக இருந்து இவங்க அணு ஆயுத சோதனைக்கு பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்காங்களான்ற மாதிரியான குற்றச்சாட்டு ஏற்கனவே எழு எழுமிதான் இருந்தது. இதில் எகிப்துமே என்னென்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கள, இந்த சினாய் பெனிசுலா இருக்கு இல்லையா, இந்த சினாய் பெனிசுலா பகுதியில் இஸ்ரேலினுடைய பக்கத்தில் பெரிய அளவுக்கான இராணுவ ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணியிருக்காங்க. மிலிட்ரிக்கான மிகப்பெரிய பேஸை உருவாக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேல் பக்கம் நெருங்கி இருக்கிறான்றாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு மூன்று அச்சுறுத்தல். நான்காவது விஷயம் என்னென்னா எமினி ஹவுதிகள். நேற்று எமினி ஹவுதிகள் மறுபடியும் அமெரிக்காவுடைய aircraft carrier U S S Harry Truman இருக்கு இல்லையா, அதன் மீது மூன்று தாக்குதலை நடத்தணும்ட்டாங்க. அமெரிக்கா முறியடிச்சுன்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேலினுடைய இரண்டு நிலைகள், இராணுவ நிலைகள் மீது தாக்கல் நடத்தணும்னு இருக்காங்க. அந்த தாக்குதலும் சக்சஸ் ஹேனாங்க, அவங்க இடைமறுத்து தாக்கல் நடத்திட்டேன் ஹேன்றாங்க. ஸோ இது இரண்டு பக்கம் எப்பவுமே இது வழக்கமாக கிளைம் பண்ணுறது தான். பட் பெருசாக இஸ்ரேல் அஃபெக்ட் ஆகலைன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட எங்கள் பக்கம் பெரிய சக்ஸஸ் என்னங்க. அதை விட என்ன பெரிய ஒரு ஹார்ட் ஆஃப் the topic அப்படின்னா, நேற்று உங்ககிட்ட ஃபைனலாக சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோ பதிவில், எமினி ஹவுதிகள் வந்து ஒரு டீமையே கைது பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா யூகேனுடைய உளவுத்துறை எம்ஐ சிக்ஸுக்கு வேலை செஞ்சவங்களும் சவுதியினுடைய இன்டெலிஜென்ட்டுக்கு வேலை செஞ்சவங்களும் மூணு கேஸ் அடிப்படையில், ஒன்று நிறைய ஸ்பை வேலை பார்த்தாங்கன்ற அடிப்படையில், நிறைய இன்டெலிஜென்ட் மிஷன் ஈடுபட்டாங்கன்றதுக்கான எவிடன்ஸ் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நிறைய அவங்கக்கிட்ட டூல்ஸ் எல்லாம் குறிப்பாக யூகேவுக்கும் சவுதிக்கும் வேலை செஞ்சாங்கன்றதுக்கான டேட்டா கலெக்ஷன்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குன்னு ஒரு பெரிய டீமே வந்து கைது பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே ஈரான் மீது சாரி ஏற்கனவே எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனைகள் கொடுப்போன்ற மாதிரி சொன்னாங்க. இது ஸ்பாட் எக்ஸிக்யூஷன், உங்களுக்கு வந்து கோர்ட்டில் போட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது, உடனடியாக தீர்ப்புன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யூகே இன்னும் பதிலடி கொடுக்கல, சவுதியும் பதிலடி கொடுக்கல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்தனை மிரட்டல்கள் இது எல்லாம் தாண்டி இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய, ஹெஸ்புல்லானா அந்த சதன் லெபனான் பகுதியில் ஒரு சில தாக்குதல்கள் இன்னும் ஒரு சில வீடுகள் வந்து அழிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நான் சொல்கிறதுக்கு இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன். மறுபடியும் இஸ்ரேல் வந்து பொதுமக்களுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பிட்ட பகுதிக்குள்ளே வராதிங்க, அது முழுமையாக எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது, அதனால் நீங்கள் நான் சொல்கிற வரைக்கும் உள்ளே வராதீங்கன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே லெபனானுடைய கேர்டேக்கர் மெக்காட்டி அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த ஹோம்ஸ் ஹோஸ்டோசின் இருக்கிறார்ல, அந்த ஹோம்ஸ் ஹோஸ்டோசின் தான் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தினவர். அதாவது பெரிய அளவுக்கு ஈடுபட்டு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஈடுபட்டவர். அவரை கூப்பிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டார், என்னப்பா என்ன பேச்சுவார்த்தைப்பா நடத்துனீங்க, உங்கள் ஆளுங்க பாருப்பா, சும்மா வந்து அதை இதையும் தாக்கல் நடத்துறது, இன்னும் அவங்க கிளம்பவே இல்லை. அவங்க அறுபது நாள் ஆச்சு வரப்போகுது. ஹெஸ்போல்லா வேறு தாக்கல் நடத்துகிறேன், நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தை முடிக்க போகிறோன்றாங்க. இப்போ என்ன தலையிடுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க? உங்களை நம்பி பார்த்தீங்களா எங்களுக்கு என்ன கெட்ட பேர் எங்களுக்கு பார்த்தியா ஆ அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் யாருங்க எங்க ஆளுங்க? அவர் எங்க ஆளுங்க இல்லை. உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்காவுடைய செனட் வந்து இன்னைக்கு கூட தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தாங்க. ஏன்னா எட்டு பில்லியன் டாலர் வந்து பைடன் நிர்வாகம் ஒதுக்கப்பட்டது கூட செனட் உறுப்பினர்லேருந்து எல்லாமே எதிர்ப்பு. ஏற்கனவே நாற்பத்தாயிரம் பேர்த்த கொண்டு குவிச்சு உங்களுக்கு எதுக்கு நீங்கள் ஆயுதம் கொடுக்குறீங்க, வார் கிரைம் பண்ண எதுக்கு இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்குறேன்னு கேட்கும்போது நீங்கள் எங்களை எப்படி நீங்கள் அவங்க ஆளுங்கன்னு சொல்லலாம், அப்படிலாம் சொல்லக்கூடாது, வேணா பாருங்கன்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திக்கும் போது இஸ்ரேல் நீங்களா லெபனான் விட்டு வெளியே போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பேசிட்டாரு. அமெரிக்கா சார்பாக வந்து இந்த ஓஸ்டர்ச்சின் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறார், நாங்களாக கழுத்தை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போய் விடுறதுக்கு முன்னாடி நீங்களே வெளியேறிடுங்க, எல்லாம் நடக்கிறதே வேறன்ற மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்பினா தான் உங்களுக்கு சோறு, சீரியஸாக நம்பிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக பேசியிருக்கிறார் அவர். சரி, இஸ்ரேல் இன்னொரு சம்பவமும் பண்ணிக்கிட்டாங்க. சம்பவம் மீன்ஸ் நேற்று பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பசங்க வந்து கன் ஷூட்டில் ஒரு மூணு பேர் பக்கம் இருந்து போனாங்க. ஒரு பதினோரு பேருக்கு பக்கம் காயமடைஞ்சாங்கல்ல. இன்று இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பாலஸ்தீனத்துக்குள்ளே போயிட்டு நிறைய வீடுகள், காரு இது மாதிரி ஃபுல்லாக கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கம்ப்ளீட்டாக வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளே ஒரு மாதிரி அமைதியற்ற ஒரு சூழ்நிலை. ஆக்சுவலாக வெஸ்ட் பேங்க்குள்ளாரே பார்த்தோன்னா ரெண்டு டீம் இருக்குது. பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து இன்னொரு டீம் இருக்குது. அந்த டீம் வந்து இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணும். அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்க, உள்ள ஃபுல்லாக பற்ற வச்சுட்டு அங்கே அல்ஜசீரா சேனலே இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் அவங்களுக்கு ஒரு மிரட்டலை கொடுத்துட்டு நேற்று வெஸ்ட் பேங்க் ஃபுல்லாக ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. இங்கே காசாக்குள்ளேயும் பார்த்தோம் அப்படின்னா காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, எங்ககிட்ட இருக்கக்கூடிய மருத்துவமனையில் ஆக்சிஜன் ஸ்டேஷன் அவ்வளோதான் கடைசியாக இருக்குது, மெடிசனுக்கான ரெஃப்ரிஜிரேட்டர் இல்லை, அப்புறம் எங்களுக்கான ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் ரிமைனிங் எதுவுமே இல்லை, தொடர்ந்து பெரிய தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க, ஃபியூயல் ஸ்டாக் இல்லை, எதுவுமே இல்லை, ஆக்குபேஷன் வந்து தொடர்ந்து எங்கள் மீது நடத்துகிறாங்க, எல்லாமே நிறுத்தி வச்சுட்டாங்க, எங்களை காப்பாற்றுங்கள், வேறு வழி இல்லை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து எல்லாம் ஓடிவாங்க, ஹெல்த் சென்டர் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்ற ஒரு அறிவிப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இவங்க ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், ஹமாஸ் தரப்பில் நீங்கள் காசா விட்டு வெளியேறினா தான் நாங்கள் பிணைய கைதிகளை வெளியிடுவோன்றாங்க. இவங்க நீங்கள் பிணைய கைதிகளை வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை இப்படி தான் அடிக்கோன்றாங்க இவங்க. அதை மீறி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து நான் கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றி இருபது மேலே போயிடுச்சு இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து. மலேசியா வந்து மிகப்பெரிய ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வந்துட்டாங்க.
ஐநாவில் போயிட்டு சப்மிட் பண்ண போகிறாங்க. ஒட்டுமொத்தமாக ம இது இஸ்ரேலை வந்து ஐநாவிலேருந்து நீக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிராஃப்ட் ரெசல்யூஷன் கொடுக்க போகிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி ஐநா வந்து அதை பற்றி பெருசாக பேசிக்கல, ஈரானை பற்றி தான் பேசிக்கிறாங்க. ஈரான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொள்ளாயிரம் மக்களை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க, தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அதில் முப்பத்தி ஒரு பெண்களும் அடங்கும். என்ன நாடா அது, என்ன அது, ஏங்க மனிதர்கள் வாழ்கிறதா இல்லையா, அதனால் போடுங்க ரெண்டு பொருளாதார தடை அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சீரியஸாக பேசியிருக்காங்க ஐநாவில். அது இல்லாமல் தொடர்ந்து எல்லா பத்திரிகைகளும் ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க, ஜனவரி இருபதுக்குள்ளார இஸ்ரேல் ஈரானுடைய அணு ஆயுத நிலைகள் மீது தாக்கம் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மறைமுகமாக ட்ரம்ப் வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ட்ரம்ப் ஒப்புதல் கொடுத்துட்டாரோ இல்லையோங்க, ஆனால் ட்ரம்ப்புக்கு எதிராக தீர்ப்பு சொல்கிற ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த தீர்ப்பை தள்ளி வை அதை வையெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கு நியாயம்னா நியாயம்தான், எல்லாமே ஒன்று தான், நாட்டாம அதை சொம்ப இடுன்ட்டு சொம்பளை எச்ச துப்பிட்டு தீர்ப்பு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் அதுக்கப்புறம் உங்கள் பாடு, ஆனால் தீர்ப்புன்றதில் அப்படியே கொஞ்சம் கூட என்கிட்ட பிசிறே தட்டாது, கரெக்டான தீர்ப்பு தான் கொடுப்பேன்னு இருப்பாங்க. அதனால் அவர் இன்னொரு விஷயமும் சொல்லிட்டாரு, அந்த ஸ்டோர்மி டேனியல், அதாவது ஆபாச பட நடிகையுடன் அப்படி இப்படின்னு இருந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் பணம் கொடுத்து அமுக்குனார் இல்லையா, அந்த கேஸை நான் சொல்கிறேன் நான். இந்த அஸ்மனி கேஸுக்கு, இந்த அஷ்மனி கேஸுக்கு கண்டிப்பாக நான் வந்து தண்டனை கொடுத்தே தீர்வுன்ற ஒத்த காலை நிற்கிறாரு. சார் கொஞ்சம் காலை மாற்றியாவது நில்லுங்க, நான் வீடியோ முடிச்சு நாளைக்கு வந்து பார்க்கலாம்னாலும் இல்லை இல்லை நான் ஒத்த காலை தான் நிற்பேன்னு இருக்கிறார் ஜட்ஜி அவர்கள். ஜட்ஜ் ஐயா நீங்கள் எப்படினாலும் இருங்க, பட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை காப்பேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.